முதலமைச்சர் அவர்கள் தான் இன்றைக்கி உள்ளாட்சி மன்றத்தில் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு நியமன உறுப்பினர் என்று நியமிக்கப்பட்டுள்ளார்கள். அது எல்லா தரப்பினரும் இன்றைக்கி நியமிச்சிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி சொச்சோ பஞ்சாயத்து, ஒன்றியம், மாவட்ட கவுன்சிலரு, நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி என்று எல்லா இதுலேயும் வந்து இன்றைக்கி நியமனத்துக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த வழிமுறைகள் தெரியாமல் வேணால் கொஞ்சம் பேர் இருந்திருப்பாங்க. அடுத்த முறை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நியமன உறுப்பினர்லேயும் அதிக போட்டி வரக்கூடிய நிலை வரும். அது மட்டுமல்லாமல் நியமன உறுப்பினராக போனவங்க அடுத்து பொதுத்தளத்தில் போட்டியிடுவார்கள். போட்டியிட்டு வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். ஆகவே இன்னைக்கு வந்து ஒரு வாய்ப்பு மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் உள்ளாட்சி மன்றங்களுக்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு வைத்து வாய்ப்பு வழங்கப்பட்டதோ அதுபோல் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நிச்சயமாக அந்த பொறுப்பில் வந்தவர்களெல்லாம் இனி அடுத்தடுத்து அவர்கள் பொது போட்டியிலே வரக்கூடிய அளவுக்கு முன்னேறுவார்கள். மென்மேலும் அவர்கள் பல்வேறு அரசியல் களங்களிலே ஈடுபடுவார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளிகள் உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளாக நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நான் இங்கு மிகவும் மகிழ்ச்சியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுபோல் பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டிஆர்பிலாம் ஒரு சிலர் சொன்னாங்க நிறைய பேக்லாக் பின்னடைவு போ போஸ்ட் இருக்குது அப்படின்னு. அதையும் நம்ம வந்து எல்லாம் ஆய்வு பண்ணி எல்லா துறையும் பண்ணி எந்த இடத்துலையும் பேக்லாக் இடம் மாற்றுத்திறனாளிக்கு கிடையாது டிஎன்பிஎஸ்சி டிஆர்பியில். நம்முடைய சத்துணவுல கூட சில இடங்களில் இன்னும் இந்த தடவை நம்ம மாற்றுத்திறனாளி இடஒதுக்கீடோடு நியமனம் செஞ்சோம். அதுலேயும் கொஞ்சம் ஒரு சில இடத்துல பேக்லாக் இருக்குது. அதையுமே உடனடியாக விண்ணப்ப கால்ஃபார் பண்ணி நியமிக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த மாதமே கால்ஃபார் பண்ணி போட்டுருவாங்க. மற்றபடி எங்கேயுமே நம்ம டிஆர்பி டிஎன்பிஎஸ்சிலலாம் பேக்லாக்ன்றதே இல்லை அப்படின்றதையும் நம்ம நியமனம் செஞ்சுருக்கிறது நமக்குரிய நாலு சதவீதத்தை விட அதிகம்தான் நம்ம டிஎன்பிஎஸ்சி டிஆர்பியில் நிதி நே நியமனம் செய்யப்பட்டுள்ளது, இந்த அரசு செஞ்சிருக்குது என்பதையும் நம்ம வந்து எடுத்து கூறினோம். இவ்வாறு நம்ம வந்து முதலமைச்சருடைய திட்டங்களை பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. இன்னும் மாற்றுத்திறனாளி உதவித்தொகை பெறணும்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் கண்டறியறதுக்கு இந்த இப்போ ரைஸ் திட்டத்தை உபயோகப்படுத்துகிறாங்க. நம்முடைய டிஎன் ரைட்ஸ் அப்படின்ற ஒரு உரிமைகள் சட்டம், மாற்றுத்திறனாளி உரிமைகள் திட்டம் என்ற ஒரு திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எப்போவுமே வந்து துறைக்கு மாவட்ட அளவில் மட்டும்தான் அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனால் இப்போது கோட்ட அளவிலையும் தாலுக்கா அளவிலையும் அதிகாரிகளும் களப்பணியாளர்களும் நியமனம் செய்யப்பட்டு அவங்க வீடு வீடாக கணக்கெடுப்பு பணி இப்போ நடந்து கொண்டே இருக்கிறது. வீடு வீடாக கணக்கெடுத்து யார் இன்னும் விண்ணப்பம் பண்ணல, யார் உதவித்தொகை விண்ணப்பம் பண்ணல, யார் இன்னும் உபகரணத்துக்கு விண்ணப்பம் பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கெடுப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக அதன் மூலம் அநேக மாற்றுத்திறனாளிகள் இன்னும் நம்ம திட்டங்கள் போய் சேராத மாற்றுத்திறனாளிகள் எல்லாம் கண்டறியப்பட்டு அவர்களுக்கும் அந்த நிதி ஒதுக்கீடு கிடைக்கவும் இந்த அரசு முயற்சித்து வருகிறது. அதிலும் நிச்சயமாக வெற்றி காணும். நீங்கள் எல்லாமே அதில் உங்களுடைய அந்த மாற்றுத்திறனாளி அடையாளம் காணுவதில் உங்களுடைய சங்கமும் இது வரைக்கும் நீங்கள் மோட்டிவேட் பண்ணி பண்ணி அப்ளை பண்ணுறது, விண்ணப்பிக்கிறது எல்லாம் நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அந்த அளவுக்கு. ஏன்னா மாற்றுத்திறன் கொண்டவர்களுக்கு ஒரு கிராமத்தில் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக அது சாதாரணமாக இருக்கிற ஆணோ பெண்ணா கூட உதவி செய்ய வேண்டியிருக்குது. அப்படிங்கும்போது மாற்றுத்திறனா திறன் உள்ளவர்களுக்கு நிச்சயமாக நாம் வழிகாட்டியாக இருந்திட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அந்த பணியை நம்முடைய டாரா சங்கம், உங்களுடைய இந்த அனைத்து வகை மாற்றுத்திறனாளி மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சரியாக செய்கிறது என்று கூறிக்கொண்டு, அக்கா அவர்கள் நீங்கள் எப்படியாவது கட்டாயம் வரணும் என்று என்னை வலியுறுத்தி கேட்டார்கள். நான் அப்புறம் நம்ம முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டு போது நிச்சயமாக சரிங்க போயிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் சென்னையிலேருந்து திருச்சிக்கு வந்துட்டு இனி நான் நைட்டு நான் தூத்துக்குடிக்கு போகணும். எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்தமைக்கும் நான் இங்கே உரையாற்றி உட்கார்ந்துள்ள நம்முடைய அக்கா பொதுச் செயலாளர் அக்கா ஜான்சிராணி உள்ளிட்ட அத்துணை நபர்களுக்கும் எனது நன்றி கூறிக்கொண்டு, நிச்சயமாக உங்கள் கோரிக்கையை முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சொல்கிறோம். உங்கள் கோரிக்கையை செவி கொடுக்கிற ஒரு ஆட்சி தான் இருக்கிறது என்பதை மட்டும் உங்களுக்கு கூறிக்கொண்டு, இப்போ வந்து இன்றைக்கி வரைவு வாக்காளர் பட்டியல் வந்திருக்குது. கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்களை காணும் தமிழ்நாட்டில். தொண்ணூற்றி ஏழு லட்சம் வாக்காளர்கள் இன்றைக்கி வந்து நீக்கப்பட்டுள்ளனர் நம்முடைய வாக்காளர் பட்டியலிருந்து. ஆகவே அத்துணை பேரும் நம்முடைய சங்கம் அதிலும் ஈடுபட்டு வாக்கு இல்லாதவர்களெல்லாம் அதில் சேர்த்து விட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.